கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த 7ஆம் மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை காலை வேளையில மறுபடியும் உங்களை பார்ப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நாம் தொடர்ந்து இந்த பிஸ்காவினுடைய கொடுமுடியை குறித்து சில காரியங்களை தியானித்து கொண்டு வருகிறோம். பிஸ்காவின் கொடுமுடியிலே இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கும் பொழுது பிலேயாம் அதற்கு விரோதமாக எழும்பி அதை சபிக்கும்படி வந்தான். அவனை அந்த தேசத்தில் உள்ள இராணுவ வீரர்கள், போர் வீரர்கள் அவனை பட்டயத்தால் கொன்று விட்டார்கள். அதே பிஸ்காவின் கொடுமுடியில இன்னொருவருடைய சரித்திரத்தை குறித்து பார்ப்போம். என்ன அப்படின்னு கேட்டா மோசேயினுடைய சரித்திரத்தை குறித்து பார்ப்போம். வாசிக்கிறேன். என்ன அந்த உபாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க.
நீ பிஸ்காவின் கொடுமுடியில் ஏறி உன் கண்களை மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கிலும் ஏறெடுத்து உன் கண்களினாலே அதை பார். இந்த யோர்தானை நீ கடந்து போவதில்லை.
மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசி இல்லை. மோசேயை போல தேவனோடு கூட பேசி உறவாடினது போல ஒரு பரிசுத்தவானை நம்ம பார்க்க முடியாது. இதே மோசே தேவனுடைய பிரமாணங்களை கொண்டு சபைக்கு கொடுத்தவன். அவ்வளவு பெரிய பரிசுத்தவான், அவ்வளவு பெரிய நீதிமான், அவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி, அவ்வளவு பெரிய உத்தமன். கர்த்தருக்காக, கர்த்தருடைய ஜனங்களுக்காக பெரிய பெரிய வேலைகள்லாம் செய்த மனிதன். இப்ப நல்லா கவனிங்க, பிஸ்காவுடைய கொடுமுடியில ஏறி வைத்து கானான் தேசம் இருக்குது பாரு, இந்த மலை உச்சியிலிருந்து பாரு, இந்த தேசம் அனைத்தையும் பார், நீர்வளம் நிலவளம் பொருந்திய தேசத்தை பார், பார்ப்பாய், அதற்குள் பிரவேசிக்க மாட்டாய். என்ன அருமையான ஒரு வார்த்தை பாருங்களேன். இன்னைக்கு அநேக பேர் கானானுக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்பதுதான் பிரதான நோக்கம். தானும் பிரவேசிக்க வேண்டும், தன் ஜனமும் பிரவேசிக்க வேண்டும். மோசேயை நல்லா கவனிச்சு பாருங்க. மோசேக்கும் யோசுவாவுக்கும் ஒரு இடையில ஒரு சின்ன வித்தியாசம் தான். நான் உங்களுக்கு அதை விளக்கி காட்டுறேன் பாருங்களேன். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வர்றார். கொண்டு வரும்பொழுது அழகா கர்த்தர் நடத்திக்கிட்டு வர்றாரு. மேக ஸ்தம்பம் வருது, அக்னி ஸ்தம்பம் வருது, மன்னா கிடைக்குது, தண்ணீர் கிடைக்குது, காடை விழுது, ஆசரிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் என்ன ஒரு காரியம் என்றால், முதல் முறை கன்மலையை பார்த்து அடி என்று சொன்னார். நல்லா கவனிக்க வேண்டும். முதல் முறை. இரண்டாம் முறை கன்மலையை பார்த்து பேசு என்று சொன்னார். ஆனா மோசே மக்களை பார்த்து பேசி கன்மலை அடித்தான். தவறு. ஒரு முறை பிரமாணத்தை வாங்கி கொண்டு மலையிலிருந்து இறங்கி வரும் பொழுது இந்த பிரமாணத்தை உடைத்து போட்டான்.
கோபத்தினால் உடைத்து போட்டான், கோபத்தினால் உடைத்து போட்டான், கோபத்தினால் அடித்தான். கோபம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில தடமாற பண்ணுகிறது, தடமாற பண்ணுகிறது. நிறைய பேருடைய வாழ்க்கையில் இன்னைக்கு கோபம், டென்ஷன், கோபத்தினால பிரஷர் ஏறிடுது. மோசேக்கு அப்படிதான் ஏறிச்சு. மோசே அடிச்சான், கர்த்தர் பார்த்தார். இப்ப நீ பிஸ்காவுடைய கொடுமுடிக்கு வா, ஏறிப்பார், வடக்க பார், கிழக்க பார், தெற்க பார், எல்லாம் சுத்தி பார், தேசத்தெல்லாம் சுத்தி பார்த்தியா? ஆமா, நீ இந்த யோர்தானை கடந்து அந்த கானானுக்குள் போவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் மோசேயோடு கூட அழகாய் பேசுகிறார். மோசேக்கு மிகுந்த மன வருத்தம். இத்தனை ஆண்டு காலம் நம்ம இந்த ஜனங்களோடு கூட 40 ஆண்டு காலம் நடத்தி வந்தோமே, இந்த ஜனங்களோடு கூட நாம் கானானுக்குள் போக முடியாத அளவுக்கு ஆகி போய்விட்டது என்று சொல்லி மிகுந்த மன வருத்தத்தில் அவன் துக்கித்து கொண்டிருக்கிறான். பாருங்க, ஆண்டவர் மத்தேயு 7ஆம் அதிகாரத்தில் ஒரு கூட்டத்தை பாருங்க. உம்முடைய நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் சொன்னோம், நாமத்தினாலே அற்புத அடையாளங்களை செய்தோம், நாமத்தினாலே பிசாசு. அவர் தெரியும், எனக்கு யாருன்னே தெரியாதுன்றார். அந்த நிலைமை வந்து மோசேக்கு வந்துட்டு. சோத்திரம். நல்லா கவனிச்சு பாருங்க. கூட இருந்தவன் தான், எல்லாத்தையும் செய்தவன் தான். ஆனா கோபத்தினால தேவ சித்தத்தை என்ன செய்ய முடியல, நிறைவேற்ற முடியல, மீறி விட்டான். மீறும்போது வாழ்க்கை மாறுது. நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பு பிதாவே, இப்படிப்பட்ட ஒரு மனமகிழ்ச்சியான நல்ல காலவெளியில இந்த மோசேயை குறித்து, மோசேயுடைய தடுமாற்றத்தை குறித்து நிதானம் இழந்தவனாக ஆண்டவரே அவனுடைய கோபத்தினுடைய சீற்றத்தினால கானான் பயணத்தை இழந்து போன மோசேயை போலாம் இராதபடிக்கு ஜாக்கிரதையா இருக்க உதவி செய்வீராக. பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க, பெரிய கருணை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.